ஒரு குட்டி கதை. ஒரு அப்பா அம்மாவுக்கு நாலும் பெண் குழந்தைங்க. அதுக்கப்புறம் சாமியை வேண்டின்னு பிறந்தது தான் அஞ்சாவதா ஒரு பையன். பசங்களாம் வளர்ந்துட்டாங்க. பொண்ணுங்க நாலு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. பையன் ஒருத்தர் இருக்கான். ஊர்ல உள்ளவங்க எல்லாம் பையனுக்கு கல்யாணம் பண்ணலையா, வயசாயிடுச்சு, கல்யாணம் வயசாயிடுச்சுன்னு கேக்குறாங்க. அப்பா அம்மாவுக்கு பயம். பையனுக்கு நல்ல படிப்பு இல்ல, வேலையும் இல்ல, பொறுப்பாவும் நடந்துக்கிறது இல்ல, ட்ரிங்க்ஸ் பண்றான், சும்மா வெட்டியா ஊர் சுத்திட்டு இருக்கான். இவனுக்கு நம்ம எங்க போய் பொண்ணு தேடுறது, யார் பொண்ணு கொடுப்பா, நம்ம பொண்ணை இந்த மாதிரி ஒரு பையனுக்கு கொடுப்போமா அப்படின்னு பொண்ணு பார்க்க கூடாது, வேண்டாம், இன்னொரு பொண்ணுடைய லைஃபை நம்ம கெடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊர்ல உள்ளவங்க வாயை அடைக்கிறதுக்காக யாரோ சொல்றாங்கன்னா அவங்க சொன்ன இடத்துல பொண்ணு போய் பாக்குறாங்க. பொண்ணுடைய அப்பா அம்மாவுக்கு மாப்பிள்ளையே பிடிக்கல. பொண்ணு படிச்சிருக்கு, நல்லா எஜுகேட்டடாவும் இருக்கு. அதுக்கப்புறம் பொண்ணு பையனும் எப்படி பேசிக்கிட்டாங்கன்னு தெரியல. பொண்ணு லவ் பண்றேன்னு சொல்லிட்டு பையன் வீட்டுக்கே வந்துடுச்சு. பையன் ட்ரிங்க்ஸ் பண்றான், பொறுப்பு இல்ல, என் வீட்லயும் நாலு பொண்ணு இருக்கு, உன்னை பொண்ணா நினைச்சு நான் சொல்றேன், என் பையன் சரியில்லை, நீ உன் அப்பா அம்மா வீட்டுக்கே போயிடுமா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னால் திருத்த முடியும்னு நான் நம்புறேன், எனக்கு மேரேஜ் பண்ணி வைங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல இருக்கவங்களும் மேரேஜ் பண்ணி வச்சிடறாங்க. மேரேஜுக்கு அப்புறமும் பொறுப்பு இல்லாம ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கானே அப்படின்னு கோவத்துல அவனுடைய அப்பா அம்மா திட்டி அடிச்சிடுறாங்க. அந்த பொண்ணு தன்னோட ஹஸ்பண்ட் அடிச்சுட்டாங்களே அப்படின்னு மாமியார் மாமனார் கிட்ட கொஞ்ச நாளைக்கு பேசாம இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எவ்வளவு போராடியும் அந்த பையனை திருத்த முடியல. ஒரு கட்டத்துல எனக்கு இந்த பையனே வேண்டாம் அப்படின்னு அவனுடைய அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இப்போ அந்த பையனோட அப்பா அம்மா சொல்றாங்க, என் பையனால உன் வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாது, நீ வேலைக்கு போ, உன் மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கோ. எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பார்த்தும் குடியே நிறுத்த முடியல. டாக்டர் சொல்லிட்டாங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் உயிரோட இருப்பாங்கன்னு. எப்படியும் அவன் குடிச்சு குடிச்சு செத்து போயிடுவான். இன்னும் 3 மாசமோ 4 மாசமோ அவ்வளவு நாள் கூட உயிரோட இருப்பானோ இல்லையோ தெரியாது. நாங்களே வேற ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ஏன்னா எங்க நாலு பொண்ணுங்கள ஒரு பொண்ணா தான் நினைக்கிறோம், உன்னை நான் மருமகளா நினைக்கல. ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா அப்பா அம்மா என்ன யோசிப்பாங்களோ அதை தான் நாங்க செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எந்த சாமி கிட்ட கடவுளே எனக்கு ஒரு பையன் கொடு அப்படின்னு வேண்டினாங்களோ அதே கடவுள்கிட்ட கடவுளே இவனை எங்களால் சமாளிக்க முடியல, சீக்கிரமா கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல வச்சிருச்சு இந்த மது பழக்கம். குழந்தைங்களை சுமந்து பெத்த தாய் தகப்பனவே வெறுக்க வைக்கிற அளவுக்கு சக்தி இருக்குன்னா அது இந்த மதுவுக்கு மட்டும்தான். இந்த மது பழக்கத்துல ஆண்கள் மட்டும் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா பெண்களும் அடிமையாயிட்டு தான் வராங்க. இது கதை மட்டும் இல்ல, ஒருவர் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம்.